செவிமடுத்தல். ஒரு மேகம் அவர்கள் மேல் நிழலிட்டது. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவருக்கு செவி கொடுங்கள் என்ற அந்த மேகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று. மார்க் ஒன்பது ஏழு. இயேசு கிறிஸ்துவும் அவரது சீடர்களும் இயேசு கிறிஸ்துவின் பணி பற்றியும் இறையரசு பற்றியும் இரு வேறுபட்ட கருத்துக்களை கொண்டிருந்தனர். இயேசு தன்னை இந்த உலகில் தியாக பலியாக ஒப்பு கொடுப்பதினால் இந்த உலகில் அனைத்து மக்களின் பாவங்களையும் போக்கி அவர்களை இறை அரசுக்குள் கூட்டி சேர்ப்பதே தனது பணி என எண்ணம் கொண்டிருந்தார். ஆனால் இயேசுவின் சீடர்கள் இயேசு கிறிஸ்து தமது வல்லமையினால் இந்த உலகில் அரசராக இஸ்ரவேலை கூட்டி சேர்ப்பார் என நம்பினர். அந்த நம்பிக்கையே அவர்கள் அவரை பின்பற்ற பிரதான காரணமாயிற்று. இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இயேசுவின் சீடரான யாக்கோபும் யோவானும் இயேசுவிடம் வந்து, உமது மகிமையிலே எங்களில் ஒருவன் உமது வலது பரிசத்திலும் ஒருவன் உமது இடது பரிசத்திலும் உட்கார்ந்திருக்கும்படி எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்று கேட்டனர். மார்க் பத்து முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஏழு. இயேசு மறுரூபமடைந்த நிகழ்வு இயேசு தனது பாடுகளையும் மரணத்தையும் முதலாவது அறிவித்ததினால் சீடரிடையே ஏற்பட்ட மனக்குழப்பத்தை தொடர்ந்து மார்க்கு நற்செய்தி நூலில் வருகிறது. மார்க்கு எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி இரண்டின் படி பேதுரு இயேசுவை தனியே அழைத்து இதற்காக கடிந்து கொள்கின்றான். அதைத் தொடர்ந்து இயேசு அவனை கடினமாய் கடிந்து கொள்கின்றார். இயேசுவின் மறுரூப நிகழ்வு யார் சொல்வது சரி என்ற முரண்பட்ட நிலையில் சீடர் இருந்தபோது நடைபெறுகின்றது. இயேசுவின் மறுரூப நிகழ்ச்சியின் முடிவில் வானத்திலிருந்து ஒரு குரல், இவர் என்னுடைய நேசகுமாரன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று கூறுகின்றது. அதன் பொருள் என்னவெனில், இயேசுவே கிறிஸ்து, அவர் எதை சொல்லுகின்றாரோ அதற்கு சீடர் செவி கொடுக்க வேண்டும் என்பதே. இன்று நம்மில் பலர் கிறிஸ்துவை நமது வாழ்வில் சில நன்மைகளை செய்பவராக மட்டுமே தேடுகின்றோம். ஆனால் இறைவன் நம்மில் விரும்புவது நாம் அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க வேண்டும். ஏனெனில் அதுவே நமது வாழ்வின் நிறைவான லட்சியமாக இறை அரசுக்கு நம்மை அழைத்து செல்லும். ஜெபம். அன்பு ஆண்டவரே, இறை வார்த்தைக்கு செவிமடுத்து உம்மில் எங்கள் வாழ்வை கட்டி எழுப்ப உம் வழிநடத்தலை தந்தருளும். ஆமென். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.